ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த மாதிரி clone வீடியோ எப்படி பண்ண போகிறோங்கிறது தான் பார்க்க போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலுக்குள்ளே ஜாயின் பண்ணிக்கோங்க. விபிஎன்னை ஆன் பண்ணிவிட்டு கேப்கட் ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. வீடியோவை உள்ளே கொண்டு வந்துட்டு வீடியோக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. வீடியோவை செலக்ட் பண்ணிவிட்டு ஓவர்லே கொடுத்தீங்கனாக்கா அது வந்து லேயர் மாதிரி கீழே வந்துடும். உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் ஒர்க் பண்ணுறதுக்கு தான். இந்த மாதிரி செலக்ட் பண்ணிவிட்டு ஓவர்லே கொடுத்தீங்கனாக்கா அடுத்த லேயராக உங்களுக்கு க்ரியேட் ஆகிடும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ தான் உங்களால் வந்து மாஸ்கிங் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக செட் ஆகும். இந்த மாதிரி ஒரே வீடியோவை கட் பண்ணி லேயர் மாதிரி கீழே கொண்டு வந்துக்கோங்க. இதெல்லாம் அட்ஜஸ்ட்மெண்ட் தாங்க. நீங்கள் எங்கெங்கே நிற்கணுங்கிறத வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுட்டு அடுத்தடுத்து பேசுகிறப்ப கரெக்டாக அந்த டைலாக் வரணுங்கிறதுக்கோசரம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி வைக்க போகிறீங்க. இதெல்லாம் உங்களுக்கு உங்களோட க்ரியேட்டிவிட்டி தான். சென்டர் லேயரை கிளிக் பண்ணிட்டு மாஸ்கிங் கொடுங்க. அந்த மாஸ்க் ஆப்ஷனை கிளிக் பண்ணினாக்கா உங்களுக்கு அந்த கேரக்டர் மட்டும் கட்டாகி வந்துடும். நீங்கள் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து லேயரை கிளிக் பண்ணி மாஸ்கிங் பண்ணால் தான் அது மாஸ்கிங் ஆகும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சைடில் குறி மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். அதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஃபெதருங்க. ஃபெதர் வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து நீங்கள் கட் பண்ணது தெரியாதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ தான் வந்து ஸ்மூத்தாக இருக்கும். ஒரே லேயர் ஒரே ஒரே வீடியோ மாதிரி இருக்கும். ஃபெதர் கண்டிப்பாக கொடுக்கணும். அவ்வளோதாங்க, சிம்பிள் மேட்டர் தான் மாஸ்கிங் பண்ணுறது. மாஸ்கிங் பண்ணிட்டு ஃபெதர் கொடுத்தீங்கன்னா வேலை முடிஞ்சது. அதுக்கப்புறம் நீங்கள் கலர் கரெக்ஷன் அங்கங்கே கொடுத்தீங்கன்னாக்கா அவ்வளோதான், வீடியோ ரெடி. சிம்பிள் மெத்தட் தான். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே கைஸ், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.